குண்டலினா தூங்கிட்டு இருக்க ஆற்றல். உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் தூங்கிட்டு இருக்கு, பவர் தூங்கிட்டு இருக்கு, பொட்டன்ஷியல் ஃபோர்ஸ் எங்க இருக்கு? உங்களுக்குள்ள மூலாதாரம்ன்ற இடத்துல இருக்கு. எப்படி இந்த மூலாதாரத்துல உள்ள குண்டலினியை எழுப்புறது, அவேக்கன் பண்றது? ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல பசங்க தூங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரம் தூங்குவாங்க யூஸ்வலா. நீங்க எப்படி அந்த பிள்ளைய எழுப்புறீங்க? முதல்ல போய் லைட்டை போடுவீங்க, அதுக்கப்புறம் ஃபேன் ஆஃப் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் சத்தம் போடுவீங்க எழுந்துக்கலாம், கடைசியா தண்ணி தெளிச்சு பார்ப்பீங்க. இதானே பண்ணுவீங்க? இது மாதிரி தண்ணி தெளிச்சு இந்த kundalini சக்தியை எழுப்ப முடியுமா? அங்க முதல்ல லைட்டு போட்டீங்க, இங்க லைட்டு முதல்ல எரியாது. இங்க எழுப்புனீங்கன்னா கடைசியா தான் லைட் எரியும். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூங்கும் தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தீங்குறு பகைவனை இவனென்று நீக்குவோம். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்புறோம், தூங்குற தமிழனை தமிழ் கொண்டு எழுப்புறோம். ஆனா இந்த குண்டலினியை எப்படி எழுப்புறது? அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்மெண்ட்? தீங்குறு பகைவனை இவன் என்று நீக்குவோம். யாரு உங்களுக்கு பகைவன்? உங்களோட எதிரி யாரு உங்க வாழ்க்கையில? தினமும் வேலைக்கு போறீங்க, வேலைக்கு தான் போறீங்களா இல்ல போட்டிக்கு போறீங்களா? யார் உங்க காம்படிஷன்? உங்களுக்கு ஏதோ ஒரு காம்படிட்டர் எப்பவுமே இருந்துட்டே இருக்கார்ல. அவனை விட நல்லா வாழ்ந்து காட்டணும், அவனை விட பங்களா வாங்கணும், வீடு வாங்கணும், அவன் என்ன பாராட்டணும், உலகமே பொறாமப்படுற மாதிரி வாழணும், உலகமே பாராட்டுற மாதிரி நான் வாழணும். எப்பவுமே காம்படிஷன்லேயே வச்சுட்டு இருக்க இந்த உலகம் உங்களை. காம்படிஷன்ன்றது போட்டி கிடையாது, பொறாமை. பொறாமை இருந்தா போட்டியே வருது. நீங்க என்ன டெய்லி வார்க்கா போறீங்க? கத்தி எடுத்து போய் யாரையா வெட்ட போறீங்களா? கன் எடுத்து போய் யாரையா ஷூட் பண்ண போறீங்களா? இல்லையே, சம்பாதிக்க போறீங்க, நிம்மதியா வாழ போறீங்க. அப்ப போட்டின்றது யார் கூட இருக்கணும்? போட்டின்றது வெளியே அந்த மனிதனோ கூட இருக்க தேவையில்லை, உங்களுக்குள்ள போட்டி இருக்கணும். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு நல்லா இருக்கணும், நேற்று இருந்ததை விட வேலையை நான் இன்னைக்கு பெட்டரா பண்றேன்னா, நேற்று இருந்ததை விட நான் இன்னும் அறிவை சேர்த்துருக்கேனா, அதிகமா படிச்சிருக்கேனா, இதுதானே பெட்டர்மெண்ட், இதுதானே அட்வான்ஸ்மெண்ட். இப்போ உங்க வாழ்க்கை ப்ராக்ரஸ் ஆகுதா இல்ல ரெக்ரஸ் ஆகுதா? முன்னேற்றம் அடையுதா பின்னடைவாகுதா? சின்ன வயசுல கிடைச்சது சாப்பிட்டீங்க, இல்ல பிடிச்சது சாப்பிட்டீங்க, கேட்டது கிடைச்சது சாப்பிட்டு நிம்மதியா படுத்தீங்க, நிம்மதியா இருந்தீங்களே. ஆனா இப்ப கேட்டது கிடைச்சாலும் பிடிச்சதை வாங்கினாலும் எல்லாமே இருந்தாலும் முதல்ல இருந்ததை விட அறிவு, பணம், சொந்தம், பதவி, புகழ் இதெல்லாம் இருந்தும் நிம்மதியா தூக்கம் இல்லையே. ஏன்? போட்டி வேற யார் கூட இருக்கு. இங்க போட்டி உங்க கூட இருக்கணும். இந்த அட்வான்ஸ்மெண்ட் யார் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும்? நேத்து நீங்க எப்படி இருந்தீங்க, அதை விட நீங்க பெட்டரா இருக்குமா, அதுதான் காம்படிஷன். வெளியே யாரையோ காம்படிட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? உதாரணத்துக்கு நீங்க போட்டின்னு ஒருத்தர் நினைச்சிருந்தீங்களா, அவர் நீங்க இறந்துறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் செத்து போயிட்டாரு. இப்ப நாளைக்கு உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? சரி, இப்பவே அவர் இறந்து போயிட்டா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? இவ்வளவு நாள் நீங்க போட்டின்னு நினைச்சிருந்த ஒருத்தர் செத்து போயிட்டாரு, இப்ப போட்டி போறதுக்கே ஆள் இல்லை. அப்ப நீங்க யாரு? நீங்களும் செத்து போன மாதிரி தான். ஏன்னா இப்ப உங்களை பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை, நீங்க போட்டி போறதுக்கு ஆள் இல்லை, உங்களை புகழறதுக்கு ஆள் இல்லை, நீங்க மார் தட்டி நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. இந்த உலகமே உங்களை என்ன நீ போட்டி போட்டு நீ ஜெயிச்சிட்ட, உன்னை என்ன பாராட்டுறதுக்கு, அப்படிதான் பேசும். ஏன்னா இப்ப போட்டிக்கு ஆள் இல்லை. இப்ப போட்டிக்கு ஆள் இல்லைன்னா அவர் செத்து போயிட்டாருன்னா நீங்களும் செத்து போயிட்டீங்களா? இப்ப வாழ்க்கையில அர்த்தமே இல்லையா? உங்க வாழ்க்கையை போர் அடிச்சுட்டீங்க நீங்க போட்டி போட்டுனே இருந்தீங்கன்னா. ஏன்னா நீங்க தான் மேல வந்துட்டீங்களே, நீங்க மேல வந்துட்டீங்க, அதுக்கு மேல மேல போறதுக்கு போட்டி போறதுக்கு யாரும் இல்லை. அப்ப என்ன பண்ணுவீங்க? போர் அடிக்கும் லைஃப். அதுக்காக போட்டி போட்டுருக்கீங்க. இந்த போட்டி உங்க கூட இருந்ததுன்னா அதுதான் முன்னேற்றம். யார் பாராட்டுறாங்க பாராட்டல, உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கிறீங்களா? நீங்க பெட்டரா வரீங்களா? நீங்க செய்யற செயல்ல, உங்க வாழ்க்கையோட தரத்துல, ரிலேஷன்ஷிப்ல, ஆனந்தத்துல, உங்க அமைதியில, சிந்திப்பு திறன்ல, இதுல நேத்து இருந்த விட இன்னைக்கு பெட்டரா இருக்கீங்களா? இல்ல அடுத்த வருஷம் பெட்டரா வரீங்களா? இதுதான் கவனிக்கணும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டரோட பிள்ளைங்க படிச்சு டாக்டர் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகிறதோ ஐபிஎஸ் ஆகிறதோ பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக அவங்களோட முயற்சி, அந்த பிள்ளைங்களோட முயற்சியை நான் டிவேல்யூ பண்ணல, குறைச்சி எடை போடல. அதே ஒரு படிப்பறிவு இல்லாத பெற்றோருக்கு பிறந்த பையன், பெண், மாணவன், மாணவி, பண வசதி இல்லாத குடும்பத்துல பிறந்த மாணவன், மாணவி, இவங்க தன் முயற்சியால படிச்சு மேல வந்து அதுக்கப்புறம் ஸ்காலர்ஷிப்ல சீட்டு வாங்கி டாக்டரோ ஐஏஎஸோ ஐபிஎஸோ இப்படி ஆகுறாங்களே, இது முன்னேற்றமா? அது முன்னேற்றம் தான். எது இதுல அதிகமான முன்னேற்றம்? எந்த ஒரு உதவியும் இல்லாம தன்னோட சொந்த முயற்சியால மட்டுமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டர் ஆன பிள்ளைங்களோட முயற்சி தானே அதிகம். அவங்க தானே வாழ்க்கையில பெட்டரா இருந்திருக்காங்க. அதனால போட்டி என்பது உங்களுக்குள்ளதான் இருக்கணும், உங்ககிட்ட தான் இருக்கணும் போட்டி. இப்ப எதிரி யாரு? இந்த போட்டியில் நீங்க பெட்டரா ஆகாம அட்வான்ஸ் ஆகாம தடுக்கிற எதிரிங்க தான் உங்களோட எதிரி. அந்த எதிரி யார் இருக்காங்க? எங்க இருக்கு அந்த எதிரி? அதுவும் உங்களுக்குள்ளதான் இருக்கு. எது அந்த எதிரி? ஃபியர், பயம், நடக்கக்கூடாது, நடந்துருமோ, நடந்துச்சா என்ன வருது, இப்படி நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ட்ரீம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க. டிசிப்ளின் இல்ல, தள்ளி போறது, ப்ரொகாஸ்டினேஷன், சோம்பேறித்தனம், அப்புறம் பண்ணிக்கலாம், நாளைக்கு வந்தா நாளைக்கு பண்ணிக்கலாம், அதுக்கு மறுநாள் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ராக்ஷன், ஒரு செயலை தொடர்ந்து செய்றீங்க, எல்லாத்தையும் சரி முடிவு பண்ணிட்டு, ஆனா டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க, கவனச்சிதறல், சரியான கிளாரிட்டி இல்லை, இதை பண்ணலாமா வேணாமா, ஏன்னா உள்ளுக்குள்ள ஃபயர் இல்லை. பட்டாசு யார் பத்த வச்சாலும் பத்திக்கும், ஆளுக்காங்க பத்த வைக்கிறதுக்கு, ஆனா நெருப்பு இல்லை கையில, என்ன பண்ண முடியும்? பட்டாசு கொளுத்த முடியும்? முடியாது. ஆனா உங்களுக்குள்ள ஒரு பவர் ஹவுஸ் இருக்கே, ஆல்ரெடி லோ வோல்டேஜ்ல வேலை செய்துன்னு இருக்க உங்க லைஃப் பிசிக்கல் ஆர் மென்டலி, இப்ப பவர் ஹவுஸை திறந்து விட்டீங்கன்னா ஹை வோல்டேஜ்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோ பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழ வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிட தத்தரிட தித்தோம் தக தத்தரிட தத்தரிட தித்தோம். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோ பொந்திடை வைத்தேன். அக்னி குஞ்சு இருந்து உள்ளுக்குள்ள ஒரு அக்னியை பார்த்தா அதை எத்தனை போய் ஒரு இடத்துல வச்சா, அது எங்க வச்சாரு? மனசுல வச்சாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? வெந்து தணிந்தது காடு, மனசை அழிச்சு விட்டுச்சு. குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ, தக தகன்னு எரியதுல அது சின்னது என்ன பெருசுன்னு எல்லாத்தையும் அழிச்சிடும், மொத்தமா போட்டு அழிச்சு விட்டுச்சு. இப்ப மனசே அழிஞ்சு போச்சு. மனசே அழிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன? மனம் என்னும் மாடடங்கில் தாண்டவ கோணே, முத்தி வாய்த்ததென்று என்னோட தாண்டவ கோணே. மனம் இல்லைன்னா தாண்டவம், அதுக்கப்புறம் என்ன? முக்தி, ஞானம். அதுதான் சொல்ற அக்னி கொஞ்சம் கண்டி. அது மாதிரி இந்த குண்டலின்ற அக்னிய தூண்டி விட்டோம்னா அது 6 சக்கரங்களையும் தாண்டி சகசிரால போய் அடையும் போது பிரெயின் இன்னும் பிரைட்டா வேலை செய்யும். சில பார்ட்லாம் வேலை செய்யாம இருக்க பிரெயின்ல இருக்க சில ஏரியால பிரெயின்ல எல்லா ஏரியாவுக்கும் சார்ஜ் கிடைச்சி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை சாதாரணமா இருக்காது. ஏதோ பிறந்தோம், சாப்பிட்டோம், வாழ்ந்தோம், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை, அதுக்கப்புறம் இறந்தோம் அப்படின்னு இருக்காது. இப்ப அறகுறையா வேலை செய்யற, அதாவது லோ வோல்டேஜில் வேலை செய்யற உங்க physical and mental body high வோல்டேஜில் வேலை செய்யும். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் ஒரே நாள்ல kundalini சக்தியை சகசாரத்துக்கு எடுத்துன்னு போறேன், கபாலத்துக்கு தூக்கிட்டு போறேன், ஒரு மணி நேரத்துல அதை உங்க தலைக்கு எடுத்துன்னு போறேன், தீட்சை தரேன், திராட்சை தரேன், இப்படிலாம் பண்ணீங்கன்னா இதில் நிறைய நெகட்டிவ் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கு. சில பேர் சைக்கோ மாறிடுவாங்க. சைக்கோனா சட்டை கிச்சன் ரோட்ல போறது இல்ல, ஏற்கனவே இருந்த பயத்தோட அதிகமாக பயமாயிடும், ஏற்கனவே கோவம் இருந்த விட இப்போ அதிகமாக கோவம் ஆயிடும், குழப்பத்திலே இருப்பாங்க, சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க. இதனால அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்க வாழ்க்கையிலும் பிரச்சனை, அவங்கள சுத்தி இருக்கும் வாழ்க்கையிலும் பிரச்சனை, எல்லாருக்குமே பிரச்சனை தான். இது எப்படின்னா காளியத்த மாதிரி ஆடின்னு இருப்பாங்க. காளின்றது என்ன? அதுவும் சக்தி தானே. அந்த சக்தி இருக்கு, அதுதான் மூலாதாரத்துல இருக்கு. அந்த சக்தி தவறா தூண்டி விடப்பட்டதுன்னா, வேற ஏதோ சக்கரால பிளாக் இருந்தது, இது வழி தெரியாம எங்க போய் சிக்கிக்கிச்சுன்னா காளியாத்தா மாதிரி ஆடும். காளி பாத்துருக்கீங்களா? காளி என்பது சக்தி தானே. காளி கண்ணு பிதுங்கி ரத்த வெறியில கை கால்லாம் ரத்தமா, நாக்க வெளியே தொங்க போட்டுருந்தேன். No one knows what she is going to do next. No one can predict what's going to happen. இப்ப தேவர்கள் என்ன பண்றாங்க, யார் கிட்ட போனாலும் அது சாவடிச்சது, யாரு ஏதுன்னு கண்ணு மண்ணு தெரியாம எல்லாரையும் கொன்னுடுது காளி. இப்ப தேவர்கள்லாம் சிவன்கிட்ட போய் சொல்றாங்க, சிவா, காளி யார் போனாலும் கொன்னுடுறா, பாரபட்சமே பார்க்க மாட்டான், நீ வந்து அவளை சமாதானப்படுத்து, சாந்தப்படுத்து. இப்ப சிவன் வர்றாரு காளியை பார்க்கறதுக்கு. காளி இருந்த கோபத்துல காளி தலைக்கால் புரியாம ஆடிட்டு இருக்கும்போது சிவன் வர்றாரு. சிவனையும் பார்க்காம கண்ணு மண்ணு தெரியாம அவரையும் தூக்கி போட்டு அவரை மிதிச்சு அவர் நெஞ்சு மேல காலை வச்சுன்னு தெரியுது, ஐயோ சிவனையே நம்ம கணவன் மேலேயே நம்ம கோபத்தை காட்டிட்டோமே, சிவனையே இப்படி பண்ணிட்டோமேன்னு கணவனே கண் கண்ட தெய்வம் தானே. உடனே பொறுமையாகிறான். பொறுமையானதுக்கு அப்புறம் இப்ப புலி மேல அமைதியா துர்காவா இருக்கா. இதுதான் க்ளோரி, பியூட்டி. இது மாதிரி தப்பான பிராக்டிஸ் சொல்லி தரும்போது, தப்பான பயிற்சி பண்ணும்போது மான்சரா கோஸ்டா மாறிடுறாங்க, சைக்கோவா மாறிடுறாங்க. சைக்கோனா நான் சொன்ன மாதிரி இம்பேலன்ஸ் மைண்ட் ஆயிடுது. மைண்ட் ஒரு நிலையே இல்லை, அஜிடேஷன்லேயே இருக்கு. ஸோ வாழ்க்கை ஒரு கோளாறா போயின்னு இருக்கு. ஆனால் இதுல இருந்து வெளியே வரலாம், அதை புரிஞ்சு தெரிஞ்சு வெளியே வரதுக்குள்ள வருஷங்கள் ஓடிது, வயசாயிடுது. அதனால ஆரம்பத்துல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போதே ப்ராப்பரா பொறுமையா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா சில மாதத்துல உங்களுக்கே உங்களோட வாழ்க்கையில இருக்க மாற்றம் தெரியும். பொறுமை, நிதானம், கவனம், சரியான ஒரு முடிவு எடுக்கிறது, வேகமா வேலை செய்து நிறைய விஷயங்களை முடிக்கிறது, தெளிவாக இருக்கும், கிளாரிட்டி இருக்கும் வாழ்க்கையில், ஒரு ஃபயராக இருக்கும் லைஃப். இந்த kundalini அவேக்கனிங் முக்தி ஞானத்துக்காக இருந்தாலும், சூப்பர் கான்ஷியஸ்க்காக இருந்தாலும், இதோட குட் சைடு எஃபெக்டும் இருக்கும். Everything is made of எனர்ஜின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. Everything is made of matter, matter is made of atom, atom is made of energy, proton, electron, neutron. எல்லாமே ஆற்றலால் உருவாக்கப்பட்டது, எல்லாமே ஆற்றல் தான் இங்கன்னு சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிடுச்சு. இங்கே பார்க்குற கல், மண், பறவை, காடு, மீன், உயிர் இல்லை, உயிர் இருக்குது, எல்லா பொருளுக்கும் எனர்ஜி இருக்குது. எனர்ஜி இல்லாமல் எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். எல்லாத்துலேயும் எனர்ஜி இருக்குது. அதுதான் பிராணன். எப்படி கரண்ட் இருந்து ஒன்றா இருந்தாலும் அது மிக்சிக்கும் வேலை செய்யும், கிரைண்டருக்கும் வேலை செய்யும், வாஷிங் மிஷின் வேலை செய்யும், லேப்டாப் வேலை செய்யும், ஃபேனு, லைட்டு எல்லாத்துக்கும் வேலை செய்யும். அது மாதிரி இந்த பிராணன்றது ஒன்று தான். இதோட ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி அதை அஞ்சா பிரிக்கிறாங்க. பிராணா, அப்பானா, சமானா, உதானா, வயானா. பிராணா எதோட கனெக்ட் ஆயிருக்கு? பிராணா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அதை கவர்ன் பண்ணுது, அதை ஆக்டிவேட் பண்ணுது. அப்பானா அது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம், இது கூட கனெக்ட் ஆயிருக்கு, இதை கவர்ன் பண்ணுது, இதை ஆக்டிவேட் பண்ணுது. சமானா டைஜஸ்டிவ் சிஸ்டம். அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல என்னெல்லாம் ஆர்கன் இருக்கு? பேன்க்ரியாஸ், கிட்னி, இன்டெஸ்டைன், லிவர், இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுது. இந்த ஏரியாவை அது கவர்ன் பண்ணுது. அடுத்தது உதானா, கழுத்து, கழுத்துக்கு மேலே தலை, கண்ணு, காது, மூக்கு, இதில் இருக்க ஆர்கன் பிரெயின், இதை கவர்ன் பண்ணுறது, இதை ஆட்சி பண்ணுறது, இல்லை ஆக்டிவேட் பண்ணுறது, இதை கையாளுறது, இது பண்ணுறது உதானா. அடுத்தது வயானா. இது circulatory system and it's supportive to other prana also. மற்ற பிராணாக்கு இது சப்போர்ட்டாகவும் இருக்கு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் உடம்பு முழுவதும் பரவி இருக்கிறது வியானா. இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு kundalini ஆக்டிவேட் ஆகுது, எல்லா சக்கராவும் ஆக்டிவேட் ஆகுது, ப்ளஸ் எல்லா சிஸ்டமும், respiratory system, digestion system, reproductive organ, அதில் இருக்க அங்கே இருக்க சிஸ்டம், கண்ணு, காது, மூக்கு, உடம்பு முழுவதும் ஆக்டிவேட் ஆகுது. So every cell is getting charged. ஆனால் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். டெய்லி 10 நிமிஷம் பண்ணணும்.